வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
பீகார்ல இந்த ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி இருக்கார் பத்தியில பிரதமர், அவர் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை போய்கிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் இங்க இருக்கக்கூடிய திமுகவையும் பத்தி மிக கேவலமா வந்து பொய்யையும் புரட்டையும் அவதூறையும் அள்ளி வீசியிருக்கிறார். சரியா? அவர் என்ன பொய் புரட்டு அவதூறு அள்ளி வீசினாருங்கிறத இப்ப நாம பேசுவோம். இந்தியாவுக்குள்ள மாநிலங்கள் நிறைய இருக்கு, அப்படித்தானே? அப்படித்தானே? எல்லா மாநிலத்துக்கும் சேர்ந்த பிரதமர் பேர் என்னது?
ம்
மோடி. எல்லா மாநிலத்துக்கும் தானே அவர் வந்து பிரதமர். தமிழ்நாட்டுக்கும் தானே அவர் பிரதமர், கேரளாவுக்கும் தானே பிரதமர், மேற்கு வங்காளத்துக்கும் தானே அவர் பிரதமர்.
ம் ம் ம்
ஆனா இவர் பண்ற வேலை என்னன்னு கேட்டுட்டேன்னா, அந்த தான் பெத்த பிள்ளைகள்லயே ஒரு பிள்ளையை எட்டி உதைக்கிறது இருக்கு தெரியுமா? அது நல்ல பழக்கமா? தீய பழக்கம். அப்போ தமிழ்நாடு, இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடுங்கிற ஒரு சிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைய எட்டி உதைக்கிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரதமர் வந்துகிட்டு அங்க போய் இன்னொரு பிள்ளை பிள்ளைகிட்ட போய் சிண்டல் மூட்டி விடுறாரு. பீகார் எப்படி இந்தியாவுக்கு ஒரு பிள்ளையோ அதே மாதிரி தமிழ்நாடு ஒரு பிள்ளை. எல்லா பிள்ளைக்கும் பாதுகாவலரா தகப்பனா வந்து இருக்கக்கூடியவர் மோடி. ஒரு மோடிங்கிறவர் ஒரு ஒரு பிரதமர் ஸ்தானத்துல இருக்கிறவர் வந்து அந்த குட்டி மாநிலங்களை வந்துக்கிட்டு அவமானம் பண்ணக்கூடாது. அந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடைவதற்கான வேலையை தான் செய்யணுமே தவிர சிண்டல் முடிஞ்சு விட்டு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பண்ணி விட்டுட்டு இருக்கக்கூடிய அயோக்கியத்தனமான வேலையை செய்யக்கூடாது. ஆனா அங்க போய் பீகார்ல போய்கிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப பயங்கரமா தமிழ் இது அவங்க பீகாரிகளை தாக்குறாங்கன்னு சொல்லி பொய்ய சொல்லவும் இப்ப என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் இந்தியாவிலேயே மிக அதிகமாக தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்த மக்களுடைய இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வந்து பீகார். அப்ப ஏன் ஒரு ஆள் வந்துகிட்டு தான் மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறாங்கன்னு யோசிக்கணுமா வேணாமா? ஒரு நாய் தான் வீட்டுல ஓனர் சாப்பாடு போடலைன்னா அந்த நாய் என்ன பண்ணுது? பக்கத்து வீட்டுக்கு போயிருது. ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா தட்டை தூக்கிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்ற இடத்துக்கு போய் எட்டி பார்க்க போயிடும். இதுதான் இந்த இயற்கையோட நியதி. பசி எங்க இருக்கோ அது உணவை தேடி போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவிலேயே மிக மிக அதிகமாக மக்கள் புலம்பெயர்ந்து வந்து வந்திருக்கக்கூடிய மாநிலத்துல இரண்டாவது இடத்துல பீகார் இருக்குன்னா அங்க வேலை இல்லாதனால தானே இங்க வர்றாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் யாராவது பீகார்ல போய் அதிக அளவுக்கு போய் அங்க போய் பஞ்சமலைக்கு போயிருக்காங்களா? ஏன்னா இங்க அனைத்து விதமான வளமும் இங்க இருக்கு. ஏன் இந்த வளம் இங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அறிவு சார்ந்த, ஆற்றல் சார்ந்த, நிர்வாகம் சார்ந்த ஒரு கவர்மெண்ட்டை யார் நடத்துறா? இங்க திராவிட மாடல் கவர்மெண்ட் நடத்துது. ஆனா கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக பீகார்ல எந்த கவர்மெண்ட் அங்க இருக்கு? பிஜேபி கவர்மெண்ட் இருக்கு. நிதிஷ்குமார், பல்டி குமார் இருக்கார்ல, நூறு ரூபாய் நீ கொடுத்தா உன் பக்கம் வந்துருவாரு, இருநூறு ரூபா கொடுத்தா அங்கிட்டு போயிடுவாரு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படி இருக்கு. அப்போ அங்க இருக்கக்கூடிய பல்டி குமார் வந்துகிட்டு இந்த கவர்மெண்ட்டை பிஜேபியோட ஆதரவுல கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கும்போது கல்வி இல்லடா. உன்னைய மாதிரி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி கிடையாது, சரியா? உனக்கு காய்ச்சல் தலைவலின்னு ஏதாவது வந்துச்சுன்னா அவங்களுக்கு பொது சுகாதாரம் கிடையாது, சரியா? சரியான மருத்துவ கட்டமைப்பு கிடையாது, சரியான உணவு விகிதாச்சாரம் உனக்கு கிடையாது. கவர்மெண்ட் இங்க எல்லாத்துக்கும் ரேஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த உணவு விகிதாச்சாரம் அங்க கிடையாது. சரியான வேலை வாய்ப்பு கிடையாது, உன் குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. அப்போ நீ என்ன பண்ணுவ? பசிக்கு எங்க வேலை கிடைக்குதோ அங்க போயிருவேல்ல. அப்ப போகும்போது பள்ளி எப்படி நீ தொடர முடியும்? ஸ்கூலை கைவிட்டுட்டு தானே போகணும். அப்ப இங்க மில்லுல எல்லாம் வேலைக்கு வந்திருக்கக்கூடிய வடநாட்டை சேர்ந்த தொழிலாளர்கள் அனைவருமே வயசு என்ன? பதினெட்டு வயசு, இருபது வயசு, பதினஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வர்றாங்க. அப்போ அவனோட கல்வி என்னத்துக்காகிறது? அடியோட பாதிக்கப்பட்டுரும். ஆனா பார்ப்பனாங்க இருக்காங்க தெரியுமா, பாப்பாங்க, அவங்க ஒரு பொழுதும் கல்வியை விட்டுட்டு புலம்பெயர்ந்து வந்ததாவே இல்லை, வரமாட்டாங்க. யோசனை பண்ணி பாரு, இருபது ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அவ்வளோ பீகாரிகள் இங்க வர்றாங்கல்ல, அதுல ஒரு பார்ப்பான் வந்திருக்கானான்னு மட்டும் பாரு. பார்ப்பான் வரமாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு சுகபோகமான வாழ்க்கை அவனுக்கு அங்க இருக்கு. ஏன்னா கோயில்ல போய் மணி அடிக்கிறான் பத்தியில, மக்கள் பயங்கர மூட நம்பிக்கையில இருக்கக்கூடிய மக்கள் எது? வடநாட்டை சேர்ந்த மக்கள் அதிக மூட நம்பிக்கை, சாமி கும்பிடுவாங்க. அப்ப சாமி கும்பிடுற இடத்துல பூசாரிக்கு மணி ஆட்டணும்ல, மணி ஆட்டக்கூடிய இடத்துல அவன் போய் நல்ல பாலும் வெண்ணையும் உட்காந்துக்கிட்டு சாமி கும்பிட்டு காசு தட்டுல போடும்போது அவனுக்கு செல்வ வளம் கொளிக்குதாங்க. அதனால பார்ப்பானாங்க நல்லா ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கான். இது இல்லாம அங்க பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஃபுல்லா வேலைக்கு இங்கிட்டு வந்துடுறாங்கல்ல, அதனால அவன் என்ன பண்ணுவான், பள்ளிக்கூடமே காலியா கிடக்கல, காலியா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல ஃபுல்லாவே பாப்பா உட்காந்து நல்லா ஜாலியா நல்லா படிச்சிடறான். படிச்சு இதுல ஐஏஎஸ் கலெக்டர் பரிசு வரைக்கும் பத்து சீட் அவன் தனியா உறுதி பண்ணி வச்சுக்காண்டா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பத்து பணியாரத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம கிட்ட தொண்ணூத்தி ஏழு பேர் பத்து பணியாரத்தை தின்னுக்கிட்டு இருக்கோம். அவன் மூணு பேர் பத்து பணியாரத்தை தின்றான். அப்போ அவனுக்கு தானே வயிறு நிறையும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க வந்து சுகபோகமான வாழ்க்கை முறையை உருவாக்கி வச்சுக்கிட்டு நம்மளை ஃபுல்லாக அடிச்சு துரத்தணுங்கிற காரணத்துக்காக அந்த மக்களை பசியிலையும் பஞ்சத்திலையும் வறுமையிலையும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்டு, இந்த பிஜே இந்த பீகார் கவர்மெண்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய இங்கே பிரதமர் அங்கே போய்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்களை அடிச்சு வரட்டுறாங்கன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். ஆனால் இந்த அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் முடிவு கட்டுற வகையில் என்ன பண்ணி வச்சுட்டாங்கன்னு கேட்டேன்னா, பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் தாக்கப்படுறாங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இங்கே வேலை செய்கிறாங்க பத்தியில, அவங்க கிட்ட ஃபுல்லாக நம்ம ஆளுங்க ஃபுல்லாக பேட்டி எடுத்துட்டாங்க. சார் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இல்லை இல்லை இல்லைன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதில் ஒரு சின்ன குழந்தை சொல்லுதுடா, அது எல்கேஜி இருந்து இங்கே தான் படிக்குது அந்த பொண்ணு. நாங்கள் இங்கே தமிழ் சுத்தமாக பேசுது, உன்னைய மாதிரி தமிழ் சுத்தமாக பேசுது. அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்து இங்கே பத்தாவது படிக்கிறேன், பத்தாவதுல வந்துக்கிட்டு நான் தமிழ்ல தொண்ணூத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்கிறா. ஒரு பீகார்கார குழந்தை, ஹிந்தி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை தமிழ்ல தொண்ணூத்தி ஆறு மார்க் வாங்க முடியுமா? வாங்கவே முடியாது. ஆனா அந்த பிள்ளை ஒன்னாவதுல இருந்து இங்க படிச்சனால அது தமிழ் தமிழ்ல ஒரு பாடமா எடுத்து படிச்சிருச்சு, சரியா? ஆனா தமிழ் அவ்வளவு சுத்தமா, திருக்குறள் அவ்வளவு சுத்தமா சொல்லுது. அது எப்படிமா உனக்கு சாத்தியமாச்சு எப்படின்னு கேட்டா, நான் பிறந்த குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா இங்க வந்துட்டாங்க, வேலைக்கு வந்துட்டாங்க. அங்க வந்து ஸ்கூல்ல எனக்கு காலையில சாப்பாடு போடுறாங்க, மத்தியானமும் சாப்பாடு போடுறாங்க, புக்ஸ் எல்லாமே எனக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, யூனிஃபார்மும் ஃப்ரீயா கொடுத்தாங்க. இது இல்லாம நாங்க படிக்கிறதுக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு காசு வேற கொடுக்குறாங்க. எனக்கு படிக்கிறதுனா ரொம்ப விருப்பம், அதனால நான் இங்க வந்து சந்தோஷமா நான் இங்க படிச்சு எனக்கு இந்த மார்க் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் இல்லாம, எங்க ஸ்கூல்ல எங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி ஸ்கூலே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வச்சுறாங்க. எங்க ஸ்கூ எங்க ஊர்லலாம் இப்படிலாம் ஸ்கூல் கிடையாது, சோறு கிடையாது, எங்களுக்கு ஸ்காலர்ஸ் பணம் தர மாட்டாங்க, யூனிஃபார்ம் எங்களுக்கு வாங்கி தர மாட்டாங்க, ஸ்கூலே கிடையாதுன்றுச்சுடா. இது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அப்போ அந்த மக்களை வறுமையில வச்சிருக்கக்கூடிய கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட். ஆனா நம்மளை வந்துகிட்டு குத்தமும் குறையும் சொல்லக்கூடிய அயோக்கியத்தனத்தை ஒரு பிரதமர் செய்யலாமாடா? நீ சண்டை போடலாம், உனக்கு பிடிக்கலைன்னா நீ சண்டை போடலாம், ஏய் நீ நீ கெட்டவன், நீ நான் தான் நல்லவன் சொல்லலாம். எனக்கு பிடிக்கலைன்னா நான் உன்னை சத்தம் போடலாம், எனக்கு பிடிக்காத வேலையை நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் வந்து சண்டை போடலாம். ஆனா ஒரு இந்தியாவுக்கே பிரதமராக இருக்கிறவர் வந்துக்கிட்டு கோழி முட்டி விடலாமாடா? ஒருத்தனுக்கு ஒருத்தன் அண்ணன் தம்பிகளுக்குள்ள கோழி முட்டி விடலாமா? இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல். அப்போ அரசியலுக்காக இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன வேணாலும் செய்யக்கூடிய மனநிலைக்கு இப்ப இறங்கி வந்துட்டாங்க. முதலமைச்சர் தெளிவா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. என்னமா சொல்லிட்டாரு? பிரதமர் பீகாரில் பேசிய அதே பேச்சை தமிழ்நாட்டில் வந்து உங்களால் பேச முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டாரு. இதுக்கு பதில் சொல்வாராடா? அங்க போய் நான் தான் அப்படி சொன்னேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பீகார் மக்களை வந்து அடிச்சு விட்டாங்க, துன்புறுத்துறாங்க, நான் தான் சொன்னேன் அப்படின்னு அங்க சொன்னார்ல, அதே வார்த்தையை வந்து இங்க பேச முடியுமா? பேச முடியுமா? முடியாதுங்கிற காரணம் என்ன? தமிழன்ட்ட சுயமரியாதை இருக்கு. எந்த இடத்துல வேணா நீங்க பாரத பிரதமராக கூட நீங்க இருங்க, நீங்க சொன்னது பொய்ன்னு சொல்லிடுவான். நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, மக்கள்கிட்ட விரோத போக்கை ஏன் உருவாக்குனீங்கன்னு யாரா இருந்தாலும் கை நீட்டி கேட்பான்டா. ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தன் உடம்புக்குள்ளேயும் ஓடுறது என்ன ரத்தம்? சுயமரியாதை ரத்தம், தன்மான ரத்தம். தமிழனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா, த தன் இனத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா உடனே ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்பான். அது யாரா இருந்தாலும் கேள்வி கேட்பான் தான் சொல்லி நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அந்த கேள்வியை தான் இன்னைக்கு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனா பொய்யும் புரட்டும் பேசின இந்த வாய்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுமா? சொல்லாது, சொல்லவே சொல்லாது. ஏன்னா நாம பேசுறது பொய், அப்பட்டமான பொய்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் என்ன சொல்லிட்டாரு காங்கிரஸ் தலைவர் கார்கே, என்ன சொல்லிட்டாரு? பொய்யின் பொய்யோ மோடி பேசுற பொய்யின் பொய் வாயர் அப்படின்னு சொல்லிட்டாரு. மோடி வாயை திறந்தாலே பொய் தான் வருது, அதான் பொய்யின் பிரதமர்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு அதுதான் இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு வைரலா ஓடிட்டு இருக்கு.
அதனால பொய் பேசாதீர்கள் பிரதமரே அப்படின்னு சொல்லியிருக்கு.
பொய் பேசாதீர்கள் பிரதமரே.
உண்மையை மட்டும் பேசுங்கள்.
உண்மையை மட்டும் பேசுங்கள்.
ஏனென்றால் எங்களை உண்மையை பேச பேசுவதற்கு தான் எங்கள் பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்கிறார்கள்.
ஏனென்றால் எங்களுக்கு உண்மையை பேச சொல்லி தான் பள் எங்கள் பள்ளியில் கற்றுக் கொடுக்கிறார்கள்.
நாங்கள் உண்மையைத்தான் பேசுவோம்.
நாங்கள் உண்மையை தான் பேசுவோம்.
நீங்களும் உண்மையை பேசுங்கள்.
நீங்களும் உண்மையை பேசுங்கள். பாய்.